குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து காஞ்சி காமாட்சி அம்பாள். அப்போ வந்து ரொம்ப ஒரு விசேஷம். காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, அதற்கு பிறகு தான் முதல்ல காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, அதற்கு பிறகு தான் எல்லாமே. முதல்ல காஞ்சி காமாட்சி தான் முதன்மையான ஒரு இது. அங்குச பாசமும் கரும்பு வில்லும் அப்படியே கரும்பு வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவ்வளோ ஒரு அழகான ஒரு இது காஞ்சி காமாட்சி. காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, கருணாம்பிகையே தருணம் இதுவே தயை புரிவாயம்மா. காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, கருணாம்பிகையே தருணம் இதுவே தயை புரிவாயம்மா. மலர்களில் உள்ள நிறங்களை கண்டேன், மகிமை கண்டேன் உன் திருக்கரத்தினிலே. தருணம் இதுவே கருணாம்பிகையே இதுவே தயை புரிவாயம்மா. முதல்ல காஞ்சி காமாட்சியை வந்து அவங்க வந்து ஃபஸ்ட்டில் இருந்தவங்க எல்லாமே இந்த ஆடு கோழி கடா அதெல்லாம் வெட்டி அந்த மாதிரி ஒரு பலி கொடுத்து தான் வணங்கிட்டு இருந்தாங்க. ஆதிசங்கரர் அப்போ வந்து வறுமை ரொம்ப கூத்தாடுனுச்சு. அப்போ தான் ஆதிசங்கரர் வராரு. ஆதிசங்கரர் வந்து அந்த பால் பூஜை கொடுத்து முன்னாடி அந்த ஸ்ரீ சக்கரத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணுறாரு. ஆதிசங்கரர் வந்து பிரதிஷ்டை பண்ணி அந்த ஸ்ரீ சக்கரத்தை வந்து காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மாள் முன்னாடி அந்த அமைச்சு அப்போ தான் அவங்க வந்து பால் பூஜை கொடுத்து அம்மாவனோட கோபத்தை தணித்து சாந்த சொரூபியாக மாற்றுறாங்க. யார்? இவர் இது அவர்.
முதலுக்கு ரெண்டாவது விரல் ஊற்றிட்டு நம்ம வச்சு
அதனால் அவ்வளவு ஒரு புனிதமான ஒரு ஸ்தலம் வந்து காமாட்சி அம்பாள். நீங்கள் காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இது திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் உடனே திருமணம் நடக்கும். அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இது. ஆதிசங்கரர் வந்து புனிதப்படுத்தி அதை வந்து சாந்த சொரூபியாக மாற்றி அப்போ எல்லாமே அப்போ தான் அவர் ஒரு அந்த ஊரில் வந்து எல்லாம் செழிப்பு வருது. அது வரைக்கும் இந்த பலி கொடுத்து அங்கே எல்லாம் வறுமை ரொம்ப தாண்டவமாடுது. ஆதிசங்கரர் வந்து சைவ பூஜை கொடுத்து புதுப்பிச்சு அதை மாற்றி முன்னாடி வந்து அதை ஒரு இது செய்கிறாரு. ஆமாம், அதான் அந்த ஸ்ரீ சக்கரம் பாருங்கள், முன்னாடி ஒரு இது இருக்குது, அதை பிரதிஷ்டை பண்ணி அவர் செய்கிறாரு. அதனால் அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு ஸ்தலம் காஞ்சி காமாட்சி. எங்கள் பொண்ணு பேரே காஞ்சிபுரத்துக்கு வேண்டிக்கிட்டு தான் எங்கள் பொண்ணு பிறந்தாங்க. அதுக்கு அதனால தான் அங்கு காமாட்சின்னு பேரே எங்கள் பொண்ணு பேர். எங்கள் பொண்ணு பேரே வந்து அங்கு காமாட்சி. அவங்க வந்து தான் பாட்டி வந்து அங்கம்மாள் அவங்கிறவங்க அவங்களோட பேர் சுருக்கத்தையும் வச்சு காஞ்சிபுரத்துக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. இப்போவும் போயிட்டு காஞ்சிபுரம் அம்மனை பார்த்துட்டு தான் வருவார். அதனால தான் எங்கள் பொண்ணு பேர் வந்து அங்கு காமாட்சின்னு பேர். காஞ்சிபுரத்துக்கு வேண்டிக்கிட்டு வெள்ளிக்கிழமையே பிறந்ததுனால. அதனால் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே காஞ்சிபுரத்துக்கு போயிட்டு வாங்க, உடனே திருமணம் நடக்கும். நீங்கள் வந்து அவ்வளவு ஒரு மகிமை வாய்ந்தது. இப்போவும் ஆதிசங்கரர் வழிவந்த ஜெயேந்திர சரஸ்வதிகள், இப்போ இருக்கிற இது பெரியவா, அது வந்து அவ்வளோ ஒரு அந்த காஞ்சி சங்கர மடம், காஞ்சி சங்கர மடம் வந்து அவ்வளவு மகிமை வாய்ந்தது. அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இது. அதையெல்லாம் வார்த்தையால் சொல்ல முடியாது காமாட்சி அம்மனோட இதை பற்றி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், சும்மா ஒரு இது மட்டும் நான் படிக்கிறேன். மங்கள ரூபிணி மதியனி சூலினி மண் பாணியலே, சங்கடம் தீர்த்திட சடுதியில் வந்திடும் சங்கரி சௌந்தரியே, கங்கண பாணியல் கனிமுகம் கண்டனல் கற்பக காமினியே, ஜெய ஜெய சங்கரி கௌரி குர்பாகரி துக்க நிவா காமாட்சி, காணுறு மலரென கதிரொளி காட்டி காத்திட வந்திடுவாள், தானுற தவ ஒளி தாரொளி மதிரொளி தாங்கிய வீசிடுவாள், மானுரு விழியாள் மாதவர் மொழியாள் மாலை சூடிடுவாள், ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி, சங்கரி சௌந்தரி சதுமுகன் போற்றி சபையினில் வந்தவளே, பொங்கரி மாவினில் பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே, எம் குலம் தலைத்திட எம் எழில் வடிவுடனே எழுந்தனள் துர்க்கையளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. தன தன தந்தன தவிலொளி முழங்கிட தன்மணி நீ வருவாய். கன கன கங்கண கரையொளி கதிரொளி வீசிட கண்மணி நீ வருவாய். பண பண பம்பன பறையொளி கூவிட பன்மணி நீ வருவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவார் காமாட்சி. பஞ்சமி பைரவி பர்வத புத்திரி பஞ்சனல் பாணியலே. கொஞ்சிடும் குமரனை குணமிகு வேலனை கொடுத்தனல் குமரியலே. சங்கடம் தீர்த்திட சமரது செய்த நற்சக்தி எனும் மாயே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி கனிவாரணி காமாட்சி. எண்ணியபடி நீ அருளிட வருவாய் எம் குலதேவியலே. பண்ணிய செயலின் பலனது நலமாய் கிட அருளிடுவாய். கண்ணொளி அதனால் கருணையை காட்டி காத்திட வந்தவளே. கவலையை தீர்ப்பவளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. இடர் தரு தொல்லை இனிமேல் இல்லை என்று நீ சொல்லிடுவாய். சுடர் தரும் அமுதே சுருதிகள் கூறி சுகமது தந்திடுவாய். படர்தரு இருளில் பருதியை வந்து கண்ணே காமாட்சி கண்ணே கண்ணே பருதியை வந்து பலவினை ஓட்டிடுவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய பாலா சாமுண்டேஸ்வரி ஜெய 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 பாலா சாமுண்டேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய ஜெயந்தி மங்களகாளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய சங்கரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி. இந்த பாட்டை பாடுனீங்கன்னா அவ்வளவு ஒரு மகிமை வாய்ந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த பாட்டு. இந்த பாட்டை படிங்க, இல்லாட்டினா நீங்கள் வந்து நீங்கள் இது பண்ணுங்க. அவ்வளவு ஒரு மகிமை வாய்ந்த ஒரு பாட்டு இது, காமாட்சி அம்மன் பாட்டு. செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். அதே மாதிரி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். காமாட்சி அம்மன் எவ்வளவு பெரிய அழகு தேவதை. அப்படியே அத்தாளை எங்கள் அபிராமவல்லியை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்குச பாசமும் கரும்பு வில்லும் முக்கண்ணே தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. அவ்வளவு ஒரு நமக்கு நிம்மதி, சந்தோஷம், அமைதி எல்லாம் கொடுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு வாங்க, ஒரு தடவை போயிட்டு வாங்க.
ஆதி காமாட்சின்னு ஒன்று இருக்குது, அதையும் பார்த்துட்டு வாங்க. ரொம்ப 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 நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏகாம்பரேஸ்வரர் கோயில் இருக்குது. உலகளந்த பெருமாள், ஏகாம்பரேஸ்வரர், இன்னொரு பெருமாள் சுவாமி கோவில் என்னது, உலகளந்த பெருமாள், இன்னொரு பெருமாள் கோவில் இருக்குது. அந்த 40 வருஷத்துக்கு ஒரு தடவை இருக்கிற அந்த ஒரு கோவில், வரதராஜ பெருமாள் கோவில் இருக்குது. அதெல்லாம் போயிட்டு வாங்க. ரொம்ப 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 நல்ல ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு கோவில் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன். ரொம்ப ஒரு பழமை வாய்ந்தது. பெரியவா இருந்தது, ஜெயேந்திர சரஸ்வதி, இப்போ இருக்கவா சங்கர மடம், அந்த ஒரு பழமையான ஒரு மடம். எல்லாம் போய் பார்த்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அம்மா தாயே சரணம். காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மா தாயே, எங்கள் கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து வை அம்மா தாயே சரணம். ஓம் சக்தி சக்தி. ஓகே.